கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த கால வேளையில ஜெபத்திற்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால அடியேன் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. காலையில கொஞ்சம் உற்சாகமா இருக்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சரி, கவனிக்கலாம். நாம் தொடர்ந்து இயேசு கிறிஸ்து எங்கெங்கெல்லாம் தமது ஊழியத்தை நிறைவேற்றினார் என்று சொல்லி நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். கடந்த நாட்கள்ல இயேசு கிறிஸ்து எருசலேமில் செய்த ஊழியம், அதாவது தேவாலயத்தை சுத்திகரித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு இயேசு கிறிஸ்து எருசலேமில் இரண்டாவது ஊழியமாக அவர் செய்தது யோவான் சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 1-4 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, 38 வருஷம் வியாதி உள்ளவனா இருந்தவனுக்கு கர்த்தர் சுகம் கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளே, ஒரு சிலர் 38 வயதுன்னு சொல்றாங்க. 38 வயது அல்ல, 38 வருஷமாய் வியாதி உள்ளவனுக்கு கர்த்தனவனா சுகம் தருகிறதே இந்த இடத்துல பார்க்கிறோம். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, வேதாகமத்தில் இயேசு கிறிஸ்து செய்ததானே 37 அற்புதங்களை குறித்து மட்டும்தான் சொல்லப்பட்டு இருக்கிறது. இதுல யோவான் சுவிசேஷ புத்தகத்துல வெறும் 7 அற்புதம் மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கும். இதுல யோவான் சுவிசேஷ புத்தகத்துல இரண்டாவதாக சொல்லப்பட்ட இருக்கிற அற்புதம் என்னவென்று சொன்னா, இந்த 38 வருஷமா வியாதி இருந்தவனுக்கு கர்த்தர் நம்மன சுகத்தை தருகிறார். ஆமே. சரி, 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
இவைகளுக்கு பின்பு
இவைகளுக்கு பின்பு,
யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது.
சரி, யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது.
அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார்.
சரி, கவனிக்கலாம். இவைகளுக்கு பின்பு கர்த்தர் எங்க போனாராம்? எருசலேமுக்கு போனார். இவைகளுக்கு பின்பு என்பது தேவ பிள்ளைகளே, ராஜாவுடைய, அதாவது அரசாங்க அதிகாரியுடைய மகனுக்கு கர்த்தர் கானாவூர்ல சுகம் கொடுத்த பிற்பாடு கர்த்தர் எங்க போறார்னா, யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது, அப்பொழுது எருசலேமுக்கு போனார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, உபாகமம் 16ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல 3 பண்டிகை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. இந்த 3 பண்டிகைக்கும் எங்க இருக்கிற யூதர்களும் எருசலேமுக்கு வர வேண்டும் என்று நியாயப்பிரமாணம் சொல்லப்படுகிறது. ஆக தேவ பிள்ளைகளே, யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது. இதனால இயேசு கிறிஸ்து எங்க வருகிறார்? எருசலேமுக்கு வருகிறத பார்க்கிறோம். நீங்க யோவான் சுவிசேஷ புத்தகம் 2ஆம் அதிகாரம் 13-22 வரைக்கும் நம்ம ஏற்கனவே தியானித்தோம். கர்த்தரு பஸ்கா பண்டிகை நாட்கள்ல எருசலேமின் தேவாலயத்தை என்ன பண்ணாரு? சுத்திகரித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ யோவான் 2ஆம் அதிகாரத்துல பஸ்கா பண்டிகை குறித்து பார்க்கிறோம். யோவான் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல யூதருடைய பண்டிகை ஒன்று என்று சொல்லப்படுகிறது. இது மூல மொழியில பெந்தகோஸ்த பண்டிகை என்று சொல்லப்படுகிறது. இதே யோவான் சுவிசேஷ புத்தகம் 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்போம். கொஞ்சம் எடுத்துங்க. 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
யூதருடைய கூடார பண்டிகை.
பாருங்க, யூதருடைய கூடார பண்டிகை என்று சொல்லப்படுகிறது. 2ஆம் அதிகாரத்துல பஸ்கா பண்டிகை, 5ஆம் அதிகாரத்துல பெந்தகோஸ்த பண்டிகை, 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல கூடார பண்டிகை என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த 3 பண்டிகைக்கும் எங்க இருக்கிற யூத ஆண் பிள்ளைகளும் அதை எருசலேமுக்கு, அதை தேவ சந்நிதிக்கு வர வேண்டும் என்று நியாயப்பிரமாணத்துல உபாகமம் 16:16 நம்ம சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆகவே யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது. அப்போது இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு புறப்பட்டு வருகிறார். நடக்கிற சம்பவத்தை பாருங்க. 2ஆம் வசனத்தை வாசிக்கலாமா? 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
எபிரேய பாஷையிலே
எபிரேய பாஷையிலே
பெதஸ்தா எண்ணப்பட்ட ஒரு குளம் எருசலேமில் ஆட்டு வாசலருகே இருந்தது.
இருந்தது.
அதற்கு 5 மண்டபம் உண்டு.
சரி, கவனிக்கலாம். எபிரேய பாஷையில பெதஸ்தா எண்ணப்பட்ட ஒரு குளம் எருசலேமில் வாசல் அருகே இருக்கிறது. அதற்கு 5 மண்டபங்கள் உண்டு என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, எபிரேய பாஷையில பெதஸ்தா என்று கொடுக்கப்பட்டிருக்கு. பெதஸ்தா என்று சொன்னா இரக்கத்தின் வீடு என்று பொருளாக இருக்கிறது. எருசலேமில் 12 வாசல்கள் இருக்கிறது. அந்த 12 வாசல்களே ஒரு வாசலை காணப்படுகிற ஆட்டு வாசல் அருகாம தான் இந்த பெதஸ்தா குளம், இரக்கத்தின் வீடு குளம் நம்மனா இருக்கிறது இந்த இடத்துல பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த குளத்தை சுற்றிலும் எத்தனை மண்டபம் இருந்ததாம்? 5 மண்டபங்கள் இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். 3ஆம் வசனத்தை கொஞ்சம் வாசிக்கலாமா?
அவைகளிலே குருடர், சப்பானிகள், சூம்பின உறுப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று.
அவைகளிலே படுத்திருந்து. சரி, கவனிக்கலாம். தேவ பிள்ளைகளே, இந்த குளத்தை சுற்றிலும் பல வியாதிக்காரர்கள் நம்மனா சுற்றிலும் படுத்து இருப்பார்கள் என்று சொல்லி 5ஆம் யோவான் சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல பார்க்கிறோம். குருட, சப்பானி, சூம்பின கையுடையவர் முதலான வியாதிஸ்தர், எல்லா வியாதிஸ்தரும் பல வருஷமா இருக்கிற வியாதிஸ்தம் கூட இந்த குளத்தை அருகாமல் என்னவனா படுத்து கொண்டு இருப்பான் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, அதாவது தேவ தூதர் வந்து கலக்குவாங்க. யார் முந்தி போய் அந்த குளத்துல இறங்குறானோ அவனுக்கு சுகம் உண்டு என்று சொல்லி 4ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, மூல மொழியில என்ன சொல்லப்பட்டு இருக்குன்னா, குளத்தை தேவ தூதர்கள் வந்து கலக்கல, அதாவது நம்பிக்கையின் அடிப்படையில அங்க படுத்து இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் நம்மள சுகத்தை கொடுத்தார்.
குளம் கலங்கலை. அங்கே ஒரு விதமான அடிக்கடிக்கு ஒரு நில அதிர்வு ஏற்பட்ட உடனே இவங்களுடைய நம்பிக்கை என்னன்னா, தேவ தூதர் வந்து குளத்தை கலக்கிறார் என்று சொல்லி முந்தி போய் நம் குளத்துல இறங்குவோமானா கர்த்தர் நமக்கு சுகம் தருவார் என்று சொல்லி கவனிப்போம். தேவ பிள்ளைகளை நம்பிக்கையின் அடிப்படையில் என்ன பண்ணனா போய் அந்த குளத்துல இறங்கின உடனே கர்த்தர் உடனே சுகம் தந்தார். பாருங்க, யெகோவா தேவனை மகிமைப்படுத்தி நம்பிக்கையுடனே இறங்குற அவர்களுக்கு தேவன் இறங்கி அவர்களுக்கு என்ன பண்ணா சுகம் தருகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, ஒருவேளை அந்த பெதஸ்தா குளத்துல அதாவது தேவ தூதர் வந்து கலக்கி இருப்பார்கள்னா இதை குறித்து அப்போஸ்தலர்களும் என்ன பண்ண சொல்லி இருப்பாங்க. அப்போஸ்தலர்களும் பிரசங்கம் பண்ணியிருப்பாங்க. நீங்க போங்க, பெதஸ்தா குளத்தின் அருகே படுத்து கொள்ளுங்க, தேவ தூதர் வந்து கலக்குவாரு, நீங்க போய் முந்தி இறங்கல் என்று சொல்லியிருப்பார். தேவ பிள்ளைகளே, இதை அப்போஸ்தலர் யாரும் இந்த பெதஸ்தா குளத்தை குறித்து என்ன பண்ணா சொல்லப்படவே இல்லை. அங்க நடக்கிற காரியம் என்னன்னா, அநேக வியாதிஸ்தர்கள் குளத்தை சுற்றிலும் படுத்து இருப்பாங்க. ஒரு விதமான நில அதிர்வு வந்த உடனே நம்பிக்கையின் அடிப்படையில போய் இறங்குவாங்க, கர்த்தரை மகிமைப்படுத்துவாங்க. ஆண்டவர் சுகம் தருகிறவராக இருந்தார். ஆமென், அல்லேலூயா. சரி, கவனிக்கலாம். 5ஆம் வசனத்துல 38 வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்க இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இவனுக்கு வயது 38 அல்ல, 38 வருஷமா வியாதி உள்ளவன் படுத்த படுக்கையா இருக்கிறான். இவனை என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம போய் இறங்குவோம் என்று சொல்லி நம்பிக்கையின் அடிப்படையில தான் படுத்து இருக்கிறான். இவன் போவதற்கு முன்குள்ள வேறு ஒரு முந்தி நபனை சுகம் பெற்று எழுந்து போறாங்க. இவன் காத்திருப்ப கர்த்தர் கண்டு இயேசு கிறிஸ்து நேரடியா நபனா அவனிடத்துல போகிறத பார்க்கிறோம். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இவனுக்கு வந்த வியாதி எது சரீர பலவீனம் அல்ல, பாவத்தினால இந்த வியாதி வந்தது. தேவ பிள்ளைகளே, சிலருக்கு பாவத்தை அறிக்கை செய்தாவே கர்த்தர் சுகம் கொடுத்துருவாருங்க. அல்லேலூயா. அப்போ கர்த்தர் சுகம் கொடுத்த உடனே நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம ஜெபம் பண்ணி கர்த்தர் சுகம் தரான்னு வச்சுங்களேன், இனி பாவம் செய்யாத என்று நம்மனா கர்த்தருடைய பிள்ளைகள் சொல்லுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அல்லேலூயா. சரி, இங்க கவனிக்கலாமா? இப்போ 6ஆம் வசனத்துல பாருங்க. படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதிஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு வியாதிஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலங்கும் போது குளத்துல கொண்டு போய் விடுவதற்கு ஒருவனும் இல்லை. அதாவது தன்னை கேட்கறது யாருன்னே தெரியல.
இவங்களுடைய நம்பிக்கை என்னன்னா, குளத்துல இறங்கினா சுகமாயிடும், இயேசு தான் கேட்கிறார் என்று சொல்லி அறியாதவனா யாரு காணப்பட்டான்னா, இந்த 38 வருஷம் வியாதி உள்ளவனா இருக்கிறவன் அவன் காணப்பட்டான். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். அந்த நாள் ஓய்வு நாளாக இருந்தது. அல்லேலூயா. சரி, இங்க கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளை, கர்த்தர் தான் சுகம் கொடுத்தாரு என்று இவனுக்கு தெரியாது. காரணம் என்னன்னா, சொஸ்தமாக்கப்பட்டவன், 13ஆம் வசனத்துல பாருங்க, சொஸ்தமாக்கப்பட்டவன் அவர் இன்னார் என்று அறியவில்லை. அவ்விடத்துல ஜனங்கள் கூட்டமாக இருந்தபடினால இயேசு விலகி இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் தான் சுகம் கொடுத்தார் என்று அவனுக்கு தெரியல. கர்த்தர் அவனுக்கு சுகம் கொடுத்துட்டு அவனுக்கு என்ன பண்ணாராம், விலகி இருந்தார் என்று சொல்லி யோவான் சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, அதற்கு பிற்பாடு திரும்ப அதற்கு பின்பு 14ஆம் வசனத்துல பாருங்க, இயேசு அவனை தேவாலயத்துல கண்டு, இதோ சொஸ்தமானவனுக்கு நீ வாசிங்கம்மா, 14ஆம் வசனம் வாசிங்க.
அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய்,
அதற்கு பின்பு கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய்,
அதிக கேடானதொன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார்.
அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இவனுக்கு வியாதி எதனால வந்தது? பாவத்தினால தாங்க வந்தது. தேவ பிள்ளைகளே பாருங்க, யார் தன்னுடைய பாவங்களை ஒப்புக்கொண்டு மனம் திரும்புகிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமா கர்த்தர் நம்மள சுகம் தருவார். ஒரு அம்மா சத்துணவு திட்டத்தில் ஊழியம் செய்து கொண்டு வேலை செய்துன்னு இருந்தாங்க. சாப்பாடு போகிற ஒரு அம்மா பால்வாடியில் சத்துணவு திட்டத்தில் ஊழியம் அதை வேலை செஞ்சுன்னு இருக்கிறாங்க. அடிக்கடிக்கு கால் வலி, கை வலி, ஒரு முறை பெரிய பலவீனத்திலே காணப்பட்டாங்க. அப்போ ஊழியக்காரர் கேட்டார், அடிக்கடிக்கு பலவீனம் வியாதின்னு இருக்கிறியம்மா, உனக்கு என்ன ஆச்சு, என்ன பண்ணுறீங்க, ஏதாகிலும் பாவம் செய்கிறேன்னு கேட்டால், ஐயா அடிக்கடிக்கு கொஞ்சம் முட்டை தெரியாமல் எடுத்துன்னு வருவேன், கொஞ்சம் பயிர் கொஞ்சம் தெரியாமல் எடுத்துன்னு வருவேன், கொஞ்சம் எண்ணெய் தெரியாமல் எடுத்துன்னு வருவேன் நான். அதெல்லாம் நீங்கள் அறிக்கை செய்யுங்கம்மா, கர்த்தர் உனக்கு சுகம் தருவாருன்னாங்க. தேவ பிள்ளைகளே, இது கேட்ட சாட்சி, அவங்க தன் பாவங்களை அறிக்கை செய்தாங்க, ஆண்டவர் பரிபூர்ண சுகத்தை கொடுத்தார். அல்லேலூயா. அதுபோல இந்த மனுஷனுக்கு 38 வருஷமா வியாதி உள்ள மனுஷனுக்கு எதனால இந்த பாவம் வந்தது, எதனால இந்த வியாதி வந்தது? வியாதி பாவத்து நிமித்தம் தாங்க இந்த வியாதி வந்தது. ஆகவேதான் தேவ பிள்ளைல அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்துல கண்டு, இதோ சொஸ்தமானவனே சொஸ்தமானவனை நோக்கி அதிக கேடுண்டும் வராதபடி இனி என்ன பண்ணாத, பாவம் செய்யாத என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, சுகமான பிற்பாடு பாவம் செய்யக்கூடாது என்று உபதேசம் பண்ணும், அல்லது அறிக்கை செய்து சுகத்தை பெற்றுக்கொண்ட பிற்பாடு நாம் பாவத்தை விட்டு விலகிற பிள்ளைகளாக காணப்படணும். இல்லை என்று சொன்னால் அதை காட்டிலும் அதிக கேடு வரும் என்று கர்த்தர் இந்த இடத்துல சொல்றார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, ஆகவே நமக்கு பலவீனம் இருக்குதா, பிரச்சனை இருக்குதா, போராட்டம் இருக்குதா, பாருங்க, கர்த்தரத்தில் ஜெபிக்கணும். ஒருவேளை காலம் தாமதிக்குமானா நம்மை நாமே ஆராய்ந்து பாருங்க, நம்முடைய பிள்ளைகளுக்காகவும் சரி, நமக்காகவும் சரி, நம்முடைய ஊழியத்திற்காகவும் சரி, நம்முடைய பாவங்கள் அறிக்கையிட்டு தேவ சமூகத்தில் திரும்பும்போது நிச்சயமா கர்த்தர் சுகம் தருவார். என்ன காரியத்தை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் தீர்மானித்து இருக்கிறாரோ அதை நிச்சயமா ஆண்டவர் தருவார். பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடாத வரைக்கும் அந்த பலவீனமா, அந்த பிரச்சனை, அந்த போராட்டத்தை நம்ம கண்களுக்கு முன்பாக பார்த்துக்கினே தான் இருக்கணும். அதனால அறிக்கை செய்வோம், விடுவோம், கர்த்தர் பரிபூர்ண சுகத்தை தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த வியாதி அவனுக்கு பாவத்தினால வந்ததுங்க. பாவத்தை அறிக்கை செய்த கர்த்தர் சுகம் தருவார். ஜெபிக்கலாமா? கிருபையே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த அதிகால ஜெபத்திற்கு வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. தூரத்திலிருந்து கான்பரன்ஸ் லைனில் அன்றைய பங்கு பெறுகிற பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிங்க. அது மாத்திரமல்ல, யூடியூப்பில் கேட்குற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஐயா. தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டும். இன்று மாலையில் நடக்க போகிற வேத பாடத்தையும் ஆசீர்வதிங்க. இயேசு நாம் துதிக்க நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லுவோம். என் முழுமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல பரமர்வாது. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா. அல்லேலூயா.